பாபா சாஹேப் அம்பேத்கர்னா தந்தை அம்பேத்கர் ஒன்றும் இல்லை அவரை எங்கள் தந்தை என்று சொல்லுவதை விட அவரை புரட்சியாளர் என்று சொல்லுவது பொருத்தமானது என்று நாம் சொல்லுகிறோம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த மண்ணிலே வேரோடி இருந்த இத்தகைய பிற்போக்குத்தரமான சனாதன பழமைவாதங்களை தனிமனிதராய் நின்று தகர்த்தெறிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த அரசமைப்பு சட்டத்தில் இவையெல்லாம் குற்றச் செயல்களாக கருதப்பட்டாலும் அகமன முறை என்ற ஒரே சாதிக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதை தடுக்க முடியவில்லை சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் குற்றம் என்று சொன்னது எது மனு தர்மம் விவாகம் செய்வது நியாயம் என்று சொன்னது எது மனு தர்மம் மிதவை திருமணம் செய்யக்கூடாது என்று சொன்னது எது மனு தர்மம் உடன்கட்டை ஏறுவது நியாயம்தான் என்று சொன்னது எது மனு தர்மம் அதையெல்லாம் தகர்க்கக்கூடிய ஒரு வலிமை பெற்றதாக அரசமைப்பு சட்டம் உருவானது ஆனால் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் குற்றம் இல்லை என்பதை அனுமதிக்கிறது அகமண முறையை குற்றம் என்று சொல்ல முடியவில்லை சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் இன்டர்காஸ்ட் மேரேஜ் லீகலி அப்ரூவ்டு சட்டப்படி செல்லும் அது ஒன்றும் தப்பு கிடையாது குற்றம் கிடையாது ஆனால் மனு தர்மம் அதை குற்றம் என்கிறது அந்த அடிப்படையில் தான் ஆணவ கொலைகள் நடக்கின்றன ஆகவே இன்னும் இங்கே நடைமுறையில் இருப்பது சனாதன தர்மம் தானே தவிர இந்திய அரசமைப்பு சட்டம் இல்லை இன்னும் வாழிடங்கள் இரண்டாக இருக்கின்றன இன்னும் பல கோவில்களில் நுழைய முடியவில்லை கிராமப்புறத்து கோயில்களிலே அரசுக்கு சொந்தமான கோவில்களில் கூட நுழைய முடியவில்லை இன்னும் பட்டியல் சமூகத்தினர் வசிக்கும் இடங்களுக்கு தேர் வரவில்லை அப்படி என்றால் எது இங்கே நடைமுறையில் இருக்கிறது சனாதன தர்மம் என்கிற மனு தர்மம் தான் இன்னும் இங்கே அரசமைப்பு சட்டமாக நடைமுறையில் இருக்கிறது ஐஏஎஸ் படிச்சுட்டு வர்ற ஐஏ கலெக்டர் ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்ற எஸ்பி ஊர் கூட்டம் நடத்துறாங்க பெரம்பலூர் மாவட்டத்தில் அண்மையில் வேப்பந்த நடந்துச்சு அந்த ஊர் கூட்டத்தில் அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து ஐஏஎஸ் ஏன் அவங்க வந்து வந்து வர்றவங்க அவங்களுக்கு வகுப்புல அதிகாரிகளுக்கு கான்ஸ்டியூஷன் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதி அரசமைப்பு சட்டத்தை பற்றிய ஞானம் கட்டாயம் இருந்தாக வேண்டும் அரசமைப்பு சட்டத்தை படித்தா சகோதரத்துவத்தை நிலைநாட்டணும் அதுக்குதான் அவங்களுக்கு பயிற்சியை கொடுக்கப்படுகிறது அரசமைப்பு சட்டத்தை படித்தால் சோசலிசத்தை நடைமுறைப்படுத்தணும் பயிற்சியை தரப்படுகிறது ஆனால் ஐஏஎஸ் பட்டம் இங்கே வந்து ஊர்க்கூட்டம் போட்டு அதெல்லாம் காலங்காலமாக என்ன இருந்ததோ அதன்படி போங்க கையெழுத்து போடுங்க எல்லாம் தூக்கி உள்ள போட்டுருவோம் முட்டிக்கு முட்டி உடைப்போம் காலங்காலமாக என்ன இருந்தது என் தெருவுக்கு தேர் வராது காலங்காலமா இருந்தது என் தெருவுக்கு தேர் வர வேண்டும் அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு நிகழ்ந்திருக்கிற புரட்சி இந்த மண்ணிலே அதுதான் ஜனநாயகம் என் தெருவுக்கு தேர் வர வேண்டும் அதுதான் அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற நீதி ஆனால் வரவில்லை வராது அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கே ஐஏஎஸ் ஐ படித்த அதிகாரிகள் தயாராக இல்லை என்பதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய கசப்பான ஒரு உண்மை அவன் தீர்மானம் போட்டான் வேப்பத்தட்டு இல்லப்பா அதெல்லாம் முடியாது நீங்க கேட்கற மாதிரி செய்ய முடியாது இத்தனை வருஷம் என்ன நீங்க கடைபிடிச்சீங்களோ அது அப்படியே ஊர் தெருவில் வந்து அப்படியே போயிடும் நீங்க வேணா போய் பக்கத்தில் சாமி கும்பிட்டுங்க தேரப்ப அதை எதிர்த்து இன்றைக்கு நம்முடைய தோழர்கள் உயர் போனார்கள் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது எவ்வளவு தூரம் தேர் போக முடியுமோ அவ்வளவு தூரம் போக வேண்டும் கட்சியில் சமூகத்தினர் வாழக்கூடிய அனைத்து தெருக்களிலும் தேர் போக வேண்டும் நீதிமன்றம் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறான் போலீஸ் அதுதான் பிரச்சனை கேட்டா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் எல்லாவற்றையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எப்படி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் இல்ல நீங்க தேர கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து கலர்ந்து கிளர்ந்து எழுவார்கள் பெரிய பிரச்சனை ஆயிரும் லாண்ட் ஆர்டர் பிரச்சனை ஆயிரும் அவங்க ஊரு வந்து அடிப்பாங்க தீ வைப்பாங்க அது சட்டவிரோதம் தானே சட்டவிரோதம் தான் அதை கட்டுப்படுத்த வேண்டியதானே கட்டுப்படுத்தினா சட்டம் ஒழுங்கு அதிகரிக்கும் பாதிக்கப்படும் ரொம்ப பிரச்சனை ஆகும் அவங்க பேருந்து அடிச்சா நாங்க வேடிக்கை தான் பார்ப்போம் கடைகளை சூறையாடினால் வேடிக்கை தான் பார்ப்போம் போலீஸே அடிச்சால் வேடிக்கை தான் பார்ப்போம் காப்பாற்ற முடியும் இதுதான் ஐ பி எஸ் ஐட வீர தீர செயல்கள் நாடு முழுக்க இதே ஒரு குற்றம் வந்து ஒரு தலித் பையன் செஞ்சிட்டான் அவனை தேடிக்கிட்டு வீட்டுக்கு போற போலீஸ் வீட்டில் போய் அப்பா அம்மாவை அவன் இவன் வாடி போடின்னு கண்ணா அப்படின்னா வல்கரா பேசுவாங்க இல்லைன்னா அவங்கள தூக்கிட்டு போய் ஸ்டேஷன் வச்சுருவாங்க உன் புள்ளே வர்றவள்ள நீங்கள் உள்ளே உட்காருமா இது நடக்குதா நடக்கவில்லையா அப்போது மட்டும் போலீஸ்க்கு எங்கிருந்து வந்தது வீரம் ஐஏஎஸ் படித்தவர்களுக்கு ஐபிஎஸ் படித்தவர்களுக்கு எங்கிருந்து வந்தது வீரம் இதை கேட்போமா கேட்க மாட்டோமா அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருந்து இதை கூட பேசவில்லை என்றால் நாங்கள் எப்படி எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க கவினை கொலை செய்ததில் அப்பா அம்மா மகன் மூணு பேருக்கும் தொடர்பு இருக்கு எஃப்ஐஆர்ல பேரு போட்டது யாரு போலீஸ் ஆனா முதல்ல என்ன பண்ணாங்கன்னா அவனே டைப் பண்றான் கவினுடைய அம்மாவோ அப்பாவோ புகார் எழுதி கொடுக்கல அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற ஆய்வாளரே அல்லது உதவி ஆய்வாளரே அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கையெழுத்து போடுங்க இது எவ்வளவு பெரிய அநீதி இது நல்ல வேளை அவங்க கையெழுத்து போட மறுத்துட்டாங்க அதற்கு பிறகு அவங்க சொன்னதை பண்ணி எஃப்ஐஆர போட்டு நம்ம கையில் கொடுத்துருக்காங்க எஃப்ஐஆர்ல பேர் போட்டுட்டா சட்டப்படி அவர்களை கைது செய்து விசாரிக்க வேண்டும் அதுதான ப்ரொசீஜர் அதுதான ப்ரொசீஜர் இப்ப ஒருத்தன் சரண்டர் ஆயிட்டான் நான் தான் கொண்டேன் அவங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு அதுல உடந்தை அதுல தொடர்பு இருக்கிறது அவர்கள் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் அதற்கான ஆதாரம் இருப்பதை உணர்ந்தால் போதும் அதுக்கு ஆங்கிலத்தில் பிரைமா பேசின்னு சொல்லுவாங்க அப்படி இருந்தா போதும் போலீஸ் நினைச்சா கேஸ் போடலாம் நாம சொல்றோம் பாதிக்கப்பட்ட தரப்புல சொல்றோம் அதை அவன் பிறந்தள்ள முடியாது இன்வெஸ்டிகேஷன்ல அவங்க இல்லைன்னு நீ ப்ரூஃப் பண்ணி பேர வெளியே எடுக்கலாம் அது புலனாய்வுக்கு பிறகு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் ஒரு சம்பவம் ஒரு குற்றச்சம்பவம் நடந்துச்சுன்னா குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஐவோன்னு சொல்லுவாங்க அது மக்கள் பாதிக்கப்பட்டால் ஒரு மற்ற சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டால் ஒரு இன்ஸ்பெக்டர் அவங்க வழக்க பதிவு பண்ணி அவங்க தான் விசாரணை நடத்தணும் தமிழில் விசாரணை அதிகாரி அந்த விசாரணை அதிகாரி எஃப்ஐஆரில் இடம்பெற்றவர்களை கஸ்டடியில் எடுத்து அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து முழுமையாக விசாரித்து இந்த மூன்று பேருக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கிறதா அல்லது வேறு எவருக்கும் தொடர்பு இருக்கிறதா இது எப்போது திட்டமிடப்பட்டது யார் யார் இந்த திட்டத்தில் கலந்து கொண்டார்கள் இந்த சதி திட்டத்தில் இதையெல்லாம் முழுமையாக விசாரித்து அதற்கான தரவுகளை எல்லாம் திரட்டி குற்றப்பத்திரிகை என்கிற பெயரில் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய வேண்டும் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலாவது தொன்னூறு நாள் அல்லது அறுபது நாள் ஃபைல் அதுக்குள்ளீட் அந்த புலனாய்வு நடத்துகிற போது எஃப்ஐஆர் இடம்பெற்றவர்கள் சம்பந்தம் இல்லை என்று தெரிய வந்தால் அவர்களை வேற யாருக்கோ சம்பந்தம் இருக்கு என்று கண்டுபிடித்தால் அவர்களை கொண்டு வந்து அதில் இணைக்க முடியும் இருக்கிற பெயரை நீக்கவும் இல்லாத பெயரை சேர்க்கவும் புலனாய்வு செய்கிற அதிகாரிக்கு அதிகாரம் இருக்கிறது ஆனால் எஃப்ஐஆர் பெயர் இடம்பெற்றால் உடனடியாக கைது செய்ய வேண்டுமா வேண்டாமா எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது யார் யாரெல்லாம் கண்டன அறிக்கை வெளியிட வேண்டியிருக்கிறது எவ்வளவு நெருக்கடிகளை தர வேண்டியிருக்கிறது அவ்வளவு சிரமப்பட்டு அப்பாவை வேணா நாங்கள் கைது பண்றோம் அம்மாவை கைது பண்ண முடியாது இவ்வளவு பெரிய படுகொலை நடந்திருக்கிறது ஒரு உயிர் போய்விட்டது அந்த பெண்ணும் இவனும் சேர்ந்து மனமொத்து பழகி இருக்கிறார்கள் இவன் மட்டும் அந்த குற்றத்தை இழைக்கவில்லை அது குற்றம் இல்லை அது வேறு உன் பார்வையில் அது குற்றம் அவன் உயிரை பறிக்கிற குற்றம் நடந்திருக்கிறது ஆனால் ஒருத்த மேல கேஸ் போடுவதற்கு கூட தயங்குகிறார்கள் அது கேஸ் போட்டு அவங்கள கைது பண்ணால் கூட அவங்க பாதிப்பு அது எப்படி அவங்க பாதி அவங்க குற்றம் செய்யாதவர்களை எப்படி நாங்கள் குற்றம் செய்யாதவர்களை இவரை முன்கூட்டியே முடிவு பண்ணுறான் பாதிக்கப்பட்ட நான் சொல்கிறேன் என்ன இவங்க தான் வெட்டுனாங்க இந்த கும்பல் தான் வெட்டி எதுன்னு சொல்கிறேன் நீ விக்டீம் சைடு நிற்கணுமா குற்றம் செய்தவர்கள் பக்கம் நிற்கணுமா ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இந்த அடிப்படை ஞானம் கூட இருப்பதில்லையா அறிவு கூட இருப்பதில்லையா அடிப்படை அறிவு கூட வேண்டாமா அதுக்குதான உனக்கு பயிற்சி அதுக்கு அதுக்குதான யூனிஃபார்ம் விக்டிம் சைடு நிற்க நிற்க வேண்டும் என்பதற்காகத்தானே நிரபராதி பாதிக்கப்படக்கூடாது ஜுடிஷியரி பார்த்துக்கோ அவன் கோர்ட் பார்த்துக்குவான் அது அவன் வேலை ஓ வேலை இல்லை எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் நிறுத்த வேண்டிய வேலை தான் உன் வேலை நீதிமன்றத்தில் நீதிபதி பார்த்துக்குவார் இவன் வந்து அவன் வந்து நிரபராதி அவனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அவனை தண்டிக்கக்கூடாது அவனை வெளியே விடுறேன் விடுதலை பண்றேன் அது நீதிபதியின் வேலை உங்க வேலை இல்லை ஆனா எஸ்சி தரப்பில் ஒருத்தன் குற்றம் பண்ணியிருந்தான் ரெண்டு பேரை நேம்டு அக்யூஸ்ட் அந்த அதர்ஸ் போட்டுருவான் அந்த அதர்ஸ்ல ஒரு பத்து இருபது பேரை பிடிப்பான் சம்பந்தமே இல்லாம அப்படியே ஊருக்குள்ள படை எடுத்து போவான் காலடி அஞ்சு மணிக்கு படை எடுத்து போவான் பெட்டாலியனை கொண்டு வந்து இறக்குவான் மக்கள் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து உள்ள போந்து அடிப்பான் கையில பிறகு யாரெல்லாம் கண்ணுல பிறான எல்லாத்தையும் முடிச்சிட்டு வருவான் எல்லாத்தையும் ரிமைண்ட் பண்ணுவான் என்னன்னு கேட்டா அண்ட் அதர்ஸ் ஒரு கலவரம் நடக்குது கலவரத்துல வந்து திருமாவளவன் தான் இப்படி பேசினாரு அதனால கலவரம் ஆகி போச்சு ஏவன் திருமாவளவன் கூட யார் யார் ஒரு நாலஞ்சு பேர் அதுக்கு பிறகு யார் யாரெல்லாம் கையில கிடைக்கிறாங்க எல்லாத்தையும் பிடிப்பான் அவங்க வெறி அடங்குற வரையும் அரசு பண்ணுவான் மற்றும் பலர் போலீஸ் ஆட்டிடியூட் எப்படி இருக்கு பாருங்க காவல்துறையினுடைய போக்கு அதிகார வர்க்கத்தினுடைய போக்கு உளவியல் உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு அதனால வீட்டை இடிக்கிறேன்னு வந்து ஏழை எளிய மக்களுடைய வீடுகள்லாம் எல்லாம் இடிக்கிறாங்க கலெக்டரை கேட்டா பயங்கரமா அப்படி கராரா சட்டம் பேசுவார் சார் இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் நாங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணனா எங்களை கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்திடுவாங்க கன்டெம் போட்டுருவாங்க இன்னைக்கு நைட் ஒரு நைட்டு இடிச்சானும் வேற வழியே கிடையாது வந்து புல்டோசரோட வந்து நிற்கிறான் உள்ள இருக்கிற ஜனங்களை பத்தியோ உள்ள இருக்கிற பொருளை பத்தியோ எதை பத்தியுமே கவலைப்படுறதில்ல அந்த ஆர்டரை நிர்வாகம் இப்ப சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்க ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சக்தி வெர்சஸ் கவர்மெண்ட் சக்தி வாகினி அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு வழக்கு போடுறான் ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து யூனியன் கவர்மெண்ட் எதிர்த்து நாடு ஆணவ கொலைகள் நடக்குது இதுக்கு அது நேரடியாக தமிழ் போது கௌரவ கொலை எது கௌரவ கொலை வரட்டு கௌரவத்தால் செய்யக்கூடிய கொலை குற்றம் வரட்டு கௌரவ கொலைன்னா என்ன சொல்லலாம் பாருங்க இவன் படிச்சு ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி எவ்வளவு பெரிய தகுதி படைத்தவனா சமூகத்தில் ஒரு உயர்ந்த நிலை அடைஞ்சிருக்கிறான் இந்த பையனை கொலை செய்தவனும் படிச்சிருக்கிறான் அவன் தடகள வீரன் சொல்றாங்க ஆனால் மாதம் ஒரு போட்டோ போட்டுக்கிறான் இன்ஸ்டாகிராம்ல அதுதான் வீரன் கற்றுக் கொடுக்கிறார்கள் அதுதான் ஆண்ட அடையாளம் என்று கற்றுக் கொடுக்கிறார்கள் இதுதான் பிரச்சனை இந்த பெருமிதத்தை பேசுவதற்கு என்று ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறார்கள் நாங்கள்லாம் ஆண்ட பரம்பரை புத்தரை பத்தி ஐயன் பத்தி பேசுறானா பாருங்க அந்த பேரறிவாளர்களை பற்றி என்றைக்காவது பேசுகிறார்களா இதுக்குன்னு சில உருவாகி இருக்கிறாங்க என்னடா காதல் பண்ணுறீங்க ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு வந்து எங்கள் பெண்களை மயக்கிறீங்களான்னு இது என்ன இது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டவனை இழிவுபடுத்துறதில்ல உங்கள் சமூகத்தை சார்ந்த பெண்களை இழிவுபடுத்துகிற ஒரு சொல்லு